African continent தான் உலகத்திலே இரண்டாவது மிகப்பெரிய காண்டினென்ட். உலகத்திலேயே மிகப்பெரிய பாலைவனமான சஹாரா பாலைவனம் ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. உலகத்திலேயே நீளமான நதியான நைல் நதியும் ஆப்பிரிக்காவில் தான் இருக்குது. ஆனால் சிலர் அமேசான் ரிவர் தான் உலகத்தில் லார்ஜஸ்ட் ரிவர்னு சொல்கிறாங்க. நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உலகத்தில் இருக்கிற டைமண்ட்ஸ் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்லேருந்து தான் வருது. சாக்லேட் செய்ய பயன்படுத்துகிற கோகோ பீன்ஸ் எழுபது சதவீதம் ஆப்பிரிக்காவிலேருந்து தான் வருது. இந்த கோகோ பீன்ஸ் முக்கியமாக வெஸ்ட் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸான ஐவரி கோஸ்ட், கானா, நைஜீரியா அண்ட் கேமரோன்லேருந்து வருது. உலகத்தில் இருக்கிற தொண்ணூறு சதவீதம் பேரோட ஆன்சிஸ்ட்ரல் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டை சேர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க. உலகத்தோட பாப்புலேஷனில் sixteen to seventeen percentage African காண்டினென்ட்டோடது தான். நிறைய இனக்குழுக்கள் இருக்கிற ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டில் ரெண்டாயிரத்துக்கு அதிகமான மொழிகள் பேசுகிறாங்க ஆப்பிரிக்கன்ஸ். அதில் அதிகமாக பேசப்படுற மொழி அரபிக் மொழி. அல்ஜீரியா நாடு தான் ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்லேயே மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடு. உலகத்தில் இருக்கிற டாலஸ்ட், ஃபாஸ்டஸ்ட், லார்ஜஸ்ட் அனிமல்ஸ் எல்லாமே ஆப்பிரிக்கன் காண்டினென்ட்டை பூர்வீகமாக கொண்டது தான். ஹிஸ்ட்ரியிலேயே richest person in the world African ruler Mansa Musa தான். அவரோட நெட்வொர்த் ரெண்டாயிரத்தில் கணக்கிடப்பட்ட போது முந்நூறுலேருந்து நானூறு பில்லியன் அமெரிக்கன் டாலராக இருந்தது.